அடுத்து தீவன செலவுகள் இதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு வந்துட்டு ஒரு 500 ரூவாலேருந்து ஒரு 2000 ரூபா வரைக்கும் வந்துட்டு செலவாகும். அப்படி வாரத்துக்கு 500 டு மாதத்துக்கு 2000 ரூபாய் செலவாகுது அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் தீவன செலவு மட்டுமே ஆகும். இந்த இடத்துல தீவன செலவு நான் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணணும். இது எல்லாமே தோராய அளவு தான். ஏன் தோராய அளவுனா, இதை நம்ம ஃபிக்ஸடாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தீவன செலவு வந்துட்டு நான் மாதத்துக்கு ஒரு 2000 செலவாகுதுன்னு சொன்னோன்னா, ஒரு சிலவங்களுக்கு அதை விட கம்மியாகவும் ஆகலாம். ஏன்னா அவங்க தீவனம் அவங்களே உற்பத்தி பண்ணி போடலாம், இல்லை வந்துட்டு வெளியே வாங்கி போடலாம், இன்னும் கூட ஆகும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது தோராயன செலவு தான். ஓகேங்களா? அடுத்தது மருத்துவ பராமரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மருத்துவ பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு வந்துட்டு ஒரு 5000 ரூபா வந்து நம்ம ஒதுக்குறோம். மருத்துவ பராமரிப்புன்னு சொல்லிட்டு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் ஒதுக்குறோம். அடுத்து மற்ற செலவுகள் வந்துட்டு வேறு எதுவும் இல்லை பெருசாக. வேறு செலவு என்னென்னா மற்ற செலவுகள் இப்போ இந்த தண்ணி, இந்த வேலை ஆட்கள் அவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் வந்துட்டு ஒதுக்குறோம். ஓகேங்களா? ஒரு ஆண்டுக்கு, ஒரு வருஷத்துக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு 10,000 ரூபாய் தனியாக ஒதுக்குறோம். அடுத்தது மொத்த முதலீடு. இப்போது இவ்வளோ தான் வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் நம்ம மேலே சொன்ன இவ்வளோ தான். இது எல்லாத்தையுமே கூட்டணும் அப்படின்னா மொத்தமாக நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னா அது ஒரு 1 லட்சம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ப்ளஸ் ஒரு 60,000, ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,50,000 வரை நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1,50,000 இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியா வைஸ் மாறும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், எதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. இது எல்லாமே அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும், அந்தந்த லேபருக்கு தகுந்த மாதிரி மாறும், அவங்கவுங்க ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு மாறும், கூட குறைச்சல் போகலாம். ஓகேங்களா? ஸோ 1,50,000 வரை நம்ம வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்கோம். இப்போது இந்த 1,50,000 நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு எவ்வளவு இன்கம் வரும், அது எவ்வளோ நாளில் ஹோல்ட் பண்ணால் வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப நிறைய கவனிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், இதனுடைய வருமான கால்குலேஷன் என்ன அப்படின்னா, ஒரு ஆடு ஒரு வருஷத்துக்கு 2 குட்டிகளை வந்துட்டு போடும். நல்லா புரிஞ்சுக்கணும். இது மேக்ஸிமம் நான் சொல்கிறது. ஒரு ஆடு கம்பல்சரி வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 2 குட்டி போட்டுரும். ஒரு சில ஆடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு ஈத்து வந்துட்டு போடும். ஒரு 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 வருஷம் 2-3 மாதத்தில் 3 குட்டி ஈழும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு 2 குட்டி போடும். அப்போது 10 ஆடு நம்ம வச்சுருக்கோம், 10 பெண்ணாடு. 10 பெண்ணாடுமே சேர்ந்துச்சுன்னா ஒரு வருஷத்தில் 20 குட்டிகளை வந்துட்டு ஈன்றெடுத்திருக்கும். அடுத்தது இப்போ அந்த 20 குட்டிகள் நம்ம கிடைச்சிருக்கு, ப்ளஸ் 10 ஆடுகள் நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? இப்போ அந்த குட்டியை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஒரு குட்டியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டியை நீங்கள் 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபாய்க்கு விற்கலாம். ஓகேங்களா? ஒரு குட்டியை 6 மாதத்துக்கு அப்புறம் தாராளமாக 6,000 ரூபாய்க்கு விற்கலாம். அடுத்தது அப்போ அந்த 20 குட்டியை வந்துட்டு 20 இன்ட்டு 6,000 போட்டோம்னா 1,20,000 ரூபாய் உங்களுக்கு வந்துட்டு குட்டிகளுடைய மூலியமாகவே வந்துட்டு உங்களுக்கு வரும். அதாவது 6 மாதத்தோட இறுதியில் குட்டிகள் மூலியமாக 1,20,000 ரூபாய் உங்களுக்கு வந்துட்டு வரும். இப்போது இதில் ப்ராஃபிட் என்னன்னா நம்மளுக்கு அந்த குட்டி தான் ப்ராஃபிட். ஓகே.